அசைவத்தை விட அதிக புரதம் கொண்ட பனீர் செய்வது எப்படி? பனீர் விரும்பாதவர்கள் மிகவும் குறைவு. பாலில் இருந்து தயாரிப்பதற்கு பதிலாக பால் இல்லாமல் அசைவத்தை விட இரண்டு மடங்கு புரதம் கிடைக்கும் பனீரை செய்ய முடியும் தெரியுமா? நீங்கள் ஒரு சைவ உணவு சாப்பிடுபவர் என்றால் பச்சை பயறு மற்றும் சோயாபீன் ஆகியவற்றிலிருந்து பனீர் தயாரிக்கலாம். பச்சை பயறு மற்றும் சோயாபீன் ஆகியவற்றைக் கொண்டு பனீர் தயாரிக்க உங்களுக்கு ஒன்று கப் பச்சை பயறு ஊற வைத்தது, ஒன்று கப் சோயாபீன்ஸ் ஊற வைத்தது, ஒன்று எலுமிச்சை சாறு, தண்ணீர் தேவைக்கேற்ப மற்றும் மஸ்லின் துணி அல்லது சல்லடை தேவைப்படும். பச்சை பயறு மற்றும் சோயாபீன்ஸை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கவும். மறுநாள் அவற்றை கழுவி மிக்சியில் அரைக்கவும். தேவைப்பட்டால் அதில் சிறிது தண்ணீர் சேர்க்கவும். ஒரு ஆழமான வாணலியில் அரைத்த கலவையை ஊற்றி மிதமான தீயில் சமைக்கவும். கிளறிக்கொண்டே இருக்கவும். கலவை கெட்டியானதும் அதில் எலுமிச்சை சாறு சேர்க்கவும். எலுமிச்சை சாறு சேர்ப்பதன் மூலம் கலவை உறைந்து சீஸ் பிரிய ஆரம்பிக்கும். ஒரு மஸ்லின் துணி அல்லது சல்லடையை பயன்படுத்தி பாலாடை கட்டியை வடிகட்டவும். அதிகப்படியான தண்ணீரை அகற்ற துணியை இறுக்கமாக கட்டவும். வடிகட்டிய சீஸை ஒரு தட்டில் அல்லது பாத்திரத்தில் வைத்து அதன் மேல் எடையை வைக்கவும். அது கெட்டியாகிவிடும். ஒன்று முதல் இரண்டு வரை மணி நேரம் அப்படியே வைக்கவும். நன்றாக கெட்டியானவுடன் அதை சிறு சிறு கியூப் துண்டுகளாக வெட்டினால் பச்சை பயறு மற்றும் சோயாபீன் சேர்த்து தயாரிக்கப்பட்ட பனீர் தயார்.